Mahanadi சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் நம்ம காவேரி இருந்துட்டு வெண்ணிலாவை பார்த்து பேசுறதுக்காக ரொம்பவே ரிஸ்க் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே பசுபதியோட ஆளுங்க வந்து பசுபதிக்கு ஃபோன் பண்ணி அந்த விஜயோட பொண்டாட்டி காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே போலீஸ் இருந்தால் இப்படி தான் வெண்ணிலாவை மிரட்டி வாக்குமூலம் வாங்குறதுக்காக காவேரி வந்திருக்கான போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் போட்டு கொடுத்துறாங்க. போலீஸ் அதுக்கப்புறம் காவேரியை திட்டி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக நர்ஸ் வந்துட்டு போலீஸ் இல்லை கிளம்பிட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரியும் போகிறாங்க. வெண்ணிலா கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிடு, நான் இப்போ உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், விஜயை மட்டும் எப்படியாவது காப்பாத்திடு, என்னை கல்யாணம் பண்ணதுனால தான் அவருக்கு இவ்வளோ கஷ்டமும், அவருக்கு மட்டும் இல்லை உனக்கும் தான் அந்த கஷ்டமும், பசுபதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், என்ன பழி வாங்குறதா நினச்சி உன்னை ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணி இப்படி விஜயை கஷ்டப்படுத்திட்டு இருக்கான், விஜயை கஷ்டப்படுத்துறேன் நானும் கஷ்டப்படணும் அவனுக்கு தெரியும், அதனால தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான், நீ தயவு செஞ்சு நடந்த எல்லா விஷயத்தையும் போலீஸ்கிட்ட நீ தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் நான் உனக்காகவே விட்டு கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போடுறாங்க. திருப்பியும் வெண்ணிலா நர்ஸ் கிட்ட சொல்லி காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. காவேரியும் வராங்க. முன்ன மாதிரி நீ விஜயை எனக்காக விட்டு கொடுக்கலன்னா என்ன பண்ண நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தது எல்லாமே உண்மைதான், இங்க பாரு, நீ என்ன வேணா நம்பாம இரு, ஆனா என் வயித்துல வர்ற இந்த குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், விஜய் நான் உனக்காகவே விட்டு கொடுத்துறேன், அவரை எப்படியாவது நீ வெளியே கொண்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வயித்துல கைய வச்ச உடனே வெண்ணிலா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இனி வெண்ணிலா விஜயை காப்பாத்த போறாங்களா இல்லையன்றதை வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.